அதாவது இந்த வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத சுவாமி ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் வைத்தியம் பார்க்குறார். இதுதான் வேம்படி மரம். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு மரமாக மாறுது. இந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரமாக இருக்குது. போன யுகத்தில் வில்வ மரமாக இருந்துன்னு சொல்லப்படுது. இங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்கும்பொழுது இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். இங்கே தான் வந்து அதாவது பார்வதி தேவியும் வைத்தியநாதரும் இங்கே அமர்ந்த இடம் இந்த வேம்படி மரத்தில் தான். இங்கேருந்து தான் புற்று மண் எடுத்து கொடுத்து நம்ம செவ்வாய் அங்காரக பகவானுக்கு வெண்குஷ்ண நோய் தீர்ந்ததாக ஐதீகம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா தாலி கயிறு கட்டியிருப்பாங்க. அது வந்து கல்யாண தடை உள்ளவங்க, குழந்தை பாக்கியம் உள்ளவங்களுக்கு இங்கே கயிறு கட்டப்படும். அவங்களே வேண்டி கட்டிக்கலாம். சுற்றி பாருங்கள், கேட்டு வச்சுருக்காங்க. நாளடைவில் கேட்டு வைக்கப்பட்டிருக்கு. வேம்படி மரம், ஆதி வைத்தியநாத சுவாமி வேம்படி மரம். வைத்தீஸ்வரன் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா வைத்தீஸ்வரன் கோயில். இங்கே தான் கீழ ராஜகோபுரம் பாருங்கள். கிழக்கு ராஜகோபுரம் என்ன ஒரு அருமையான முறையில் இந்த ராஜகோபுரம் வந்து இங்கே அமைஞ்சிருக்கு பாருங்கள். மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். பரிகார ஸ்தலம் செவ்வாய் பகவான். 9 கிரகத்தில் செவ்வாய் ஸ்தலம் மூன்றாவதாக விளங்கக்கூடிய செவ்வாய் அங்காரகன் பரிகார ஸ்தலத்தில் இதுவும் ஒன்று. பாருங்கள், என்ன ஒரு அருமையான முறையில் இந்த ஆலயம் அமைய பெற்றிருக்கு. சித்தாமிர்த திருக்குளம்.